தேவைப்படுமா சார் இதுக்கு?
லேப்டாப்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையில்லை சார், மொபைலே போதும். இருந்ததுன்னா பயன்படுத்தலாம்.
இருக்குது சார், லேப்டாப் இருக்குது, பட்டு இருக்குது அதுவும் இருக்குங்க சார். அதான் மொபைலில் வந்து அதுதான் இதில் நீங்கள் இதில் பார்க்கும்போதே தெரிஞ்சிச்சு எனக்கு. வீடியோஸ்லாம் பார்த்துட்ருந்தோம் உங்களோட சேனல்து.
ஆண்ட்ராய்டு மொபைல் போதும்.
ஆமாம் ஆமாங்க sir. Okay okay sir.
இல்லை
Sir இது கமிஷன் பேசிஸா சார்? நம்மளுக்கு டெய்லி கமிஷன்ஸ் மாதிரி வருமா சார், இல்லை எப்படிங்க சார்?
டெய்லி கமிஷன் கிடையாது சார். இதில் வந்து உங்களுக்கு 1000 ரூபாய் பர் 1000 டிரான்சாக்ஷனுக்கு 2 ரூபாயிலிருந்து 4 ரூபா வரைக்கும் கிடைக்கும்.
ஓ ஓகே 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 சார். ம்
பேங்க் சைட்லேருந்து உங்களுக்கு கொடுத்துருவாங்க.
கொடுத்துருவாங்க. ஓகே ஓகே சார். ம்
அதனால நமக்கு வந்து உங்களோட இன்கம் தான் நீங்கள் பேஸ் பண்ணணும். 1 லட்சம் வேணுமா, 10,000 வேணுமா?
ம் ஓகே ஓகே.
1 லட்சம் வேணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் வேணும், அதுக்கு தகுந்த மாதிரி உழைப்பு போடணும், அதுக்கு தகுந்த மாதிரி இது பண்ணணும்.
ம்
பட் 100% சேஃப்டி, 100% லாஸ் கிடையாது.
ஆமாம் ஆமாம். ஓகே ஓகே ஓகேங்க சார்.
10,000 வேணும்னாலும் சேம் ப்ராசஸ் தான்.
ம்
நம்ம பரவாயில்ல சார், நான் கடையை பார்த்துட்டு இருக்கேன், ஆல்ரெடி மளிகை கடை வச்சிருக்கேன், அதோட சேர்த்து தான் பண்ண போறோம்னா நோ ப்ராப்ளம். கிடைக்கிறது நமக்கு கூடுதலான அமௌண்ட் அவ்வளோதான்.
ம் okay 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 sir. Okay. ம் இது நம்ம அந்த இதுலேயே நம்ம வச்சுக்கலாம் இல்லை சார்? நம்ம வந்து மளிகை கடையில் கூட வச்சுக்கலாம்,
தாராளமாக பண்ணலாம்.
இடம் இருக்குது. Okay okay. ம் ஓகே ஓகே சார். சார் இது எப்படி சார் ஃபஸ்ட் ஸ்டார்ட் பண்ணலாம்? இப்போ நீங்களே பண்ணி கொடுத்துருவீங்களா?
நாங்களே பண்ணி கொடுக்குறோம் சார்.
ஓகே ஓகேங்க சார். ம் ஓகே சார். நான் என்றைக்கு சார் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறது ரெடியாக தான் சார் இருக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை சார். இப்போ அது பேக்கேஜஸ் இல்லை என்னதுன்றது நீங்கள் சொன்னீங்கன்னா அந்த ஐடிலாம் சொல்லிட்டு இருந்தீங்க.
அதான் சார் பேக்கேஜஸ் மொத்தமாக வேணும்னா 7,500 வருங்க.
ம் சரிங்க சார்.
அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரேகை வைக்கிற மிஷினு, ஒரு மைக்ரோ ஏடிஎம் மிஷினு, ரேகை வைக்கிற மிஷின் L1
okay ஓகேங்க சார். ம்
மைக்ரோ ஏடிஎம் மற்ற கம்பெனி டிவைஸ் எல்லாம் சிஸ்டத்தில் லேப்டாப்லாம் யூஸ் பண்ணவே முடியாது. நம்ம இது லேப்டாப்பும் யூஸ் பண்ணலாம், செல்லையும் யூஸ் பண்ணலாம்.
ஆமாம் ஆமாங்க சார். ஓகே
ப்ளஸ் லைசன்ஸ் காஸ்ட்டு,
ஓகேங்க சார்.
இது பேனர் போர்டு ஒரு செட்டு, இதெல்லாம் சேர்த்து 7,500 ரூபா sir package.
Okay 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 sir. சரிங்க சார்.
லைசன்ஸ் போட்டு உங்களுக்கு
அதான் நம்ம வாங்குறத வாங்க மொத்தமாகவே வாங்கிடலாம் அப்படின்னு தான் சார். எதுக்கு இதாக பார்த்துட்டு அப்படின்னு தான் சார் யோசிக்கிறேன் இப்போ.
அதாவது நான் என்ன சொல்றேன்னா, ரொம்ப முடியலன்னா ஒரு 3,000 ரூபா ஃபிங்கர் வைக்கிற டிவைஸாவது வாங்கிட்டு ஸ்டார்ட் பண்ணால் போதும்.
ம் ம் ஓகே ஓகே சார். ம்
ஏன்னா ரேகை வச்சு பணம் எடுக்கிறவங்க மட்டும் கிடையாது, ஏடிஎம் கார்டு போடுறவங்களும் வருவாங்க.
வருவாங்க. ஆமாம் ஆமாம்.
நம்ம அவங்களுக்கும் எடுத்து கொடுக்கலாம் அப்படின்னு நம்ம அந்த மாதிரி சேர்த்து வாங்கிக்கலாம்.
ம் Okay okay sir. ம்
அதான் இல்லை, நீங்கள் எங்கேயுமே நீங்கள் இந்த மிஷினுக்கான காஸ்ட் மட்டும்தான், இதை எங்கேயுமே கொடுத்துட்டு நம்ம காசு கொடுத்து வரலையே அப்படின்லாம் இந்த பிஸ்னஸ் கிடையாது.
okay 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 sir. ம்
சாதாரண மளிகை கடையில் கூட ஒரு குறிப்பிட்ட நம்பருக்கு நம்ம வந்து கடன் விட வேண்டிய சூழலில் தான் இருக்குது.
ஆமாம் ஆமாங்க சார். ஆமாம். ம்
சாதாரண மளிகை கடையிலேயே இப்போ ஒரு 10 பேராவது மினிமம் கடன் கொஞ்சம் வச்சுருப்பாங்க.
இருக்கிறாங்க இருக்காங்க சார். நம்ம கடையிலே இருக்கிறாங்க சார். ஆமாங்க சார்.
ஆனால் இதில் மாதிரி பேச்சுக்கே இடம் கிடையாது. அவங்க அக்கௌண்ட்ல இருந்தால் அக்கௌண்ட்ல இருந்தால் நமக்கு வரும்.
ஆ சார். ஆமாம் சார். அதான்
செகண்ட்ல வந்தால் பணம் திரும்ப கொடுக்க போறீங்க, இல்லைன்னா இல்லை, அவ்வளோதான்.
அவ்வளோதான். அதுதான் அதுதான். Okay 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 sir. ம்
வேற என்ன டவுட் சார்?
அதான் சார். வேறு எதுவும் இல்லைங்க சார். இப்போ வந்து என்னதுன்னா இப்போ நாம் நாளைக்கு இது பண்ணோம்னா நம்மளுக்கு எப்போ சார் எல்லாமே நம்மளுக்கு செட்டப்ஸ் வரும்?
இது அதான், நீங்கள் இன்னைக்கு கொரியர் அமௌண்ட் போட்டிங்கன்னா இன்னைக்கு கொரியர் பண்ணால் நாளைக்கு காலையில் 11:30க்கு ரிசீவ்ட் ஆகிடும்.
ஓகே ஓகேங்க சார்.
நாளைக்கு பண்ணீங்கன்னா 4:30 மணிக்கு தான் ரிசீவ்ட் ஆகும். நீங்கள் என்னைக்கு ஸ்டார்ட் பண்ணுறதா இருக்கீங்க? தைப்பூசம் அன்னைக்கா?
ஆமாம் சார், நான் நாளைக்கு மேக்ஸிமம் ஆரம்பிச்சிடலான்னு பார்க்குறேங்க சார்.
நாளைக்கு ஆரம்பிக்கணும்னா நீங்கள் இன்னைக்கு ஆர்டர் போட்டிங்கன்னா நாளைக்கு காலையில் வந்துடும் மிஷினு.
ஆமாங்க சார். ஓகே ஓகேங்க சார். ஓகே சார், அப்போ ஒரு ஹாஃப் அன் ஹவர் இல்லை 1 ஹவரில் நான் இப்போ திரும்ப நான் பேசிடுறேன் சார், ஒய்ஃப்கிட்ட சொல்லிடுறேன்.
போட்டு விடுங்க, நான் உங்களுக்கு கிளியர் பண்ணி தரேன். சரிங்களா?
ஓகேங்க சார். ஓகே ஓகேங்க சார்.
எந்த டிஸ்ட்ரிக்ட் நீங்கள்?